சென்னை எழும்பூரில் தனியார் விடுதியில் விவசாயிகளுக்கான பிரதிநிதி மாநாடு நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் நீர் ஆதார வளப்பெருக்கம், வேளாண் விளைபொருள் ஆதாய விலை உத்தரவாதம் சார்ந்த கொள்கை வரைவுக்கான பிரதிநிதிகளுக்கான மாநாடு நடைபெற்றது. மாங்காய், சப்போட்டா, பப்பாளி, மாதுளை உள்ளிட்ட பழ வகைகள் உற்பத்தி அதிகமாக நாம் செய்கிறோம் என்றும், ஆனால் ஏற்றுமதிக்கான வாய்ப்பு இங்கு இல்லை என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். விவசாயிகளுக்கான பென்ஷன் திட்டம் கொண்டு வர வேண்டும் என கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பெரிய அளவு விவசாயிகளுக்கு எதுவும் செய்யலை அப்படின்றதான் உண்மை. அப்போ அதை செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? இப்போ 100 நாள் வேலை திட்டத்தில் அது மட்டும் கிடையாது, நம்முடைய விவசாயிகளுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதில் கொண்டு வரணும். விவசாயிகளுடைய மக்களுக்கு, குழந்தைகளுக்கு நம்ம வந்து படிக்கிறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு வந்து ஒரு கன்செஷன் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கான விஷயங்களை நம்ம கொண்டு வரணும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு விவசாயிகள் அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்கிறோம் 70%, 60%, சில இடத்துல 50% சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் 85% வந்து ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ், சிறு விவசாயிகள் இல்லைனாக்கா குறு விவசாயிகள். இப்போ அந்த விவசாயிகள் பிரச்சனைகளை தீர்க்கும்படியான விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். இன்னொரு முக்கியமான செய்தியும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன்னா இது உங்களுக்கு டிஸ்கஷனுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனை பயிர்களும், நான் சொன்ன மேங்கோவை சொன்னேன். மேங்கோ வந்து இந்தியாவிலே உலகத்திலே அதிகமான உற்பத்தியை நம்ம தான் பண்ணுறோம். சப்போட்டா வந்து நம்ம தான் பண்ணுறோம். மாதுளையும் நம்ம தான் அதிகமாக பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பப்பாளியை அதிகமாக நம்ம உற்பத்தி பண்ணுறோம். ஆனால் இது எதுலேயும் நம்ம ஏற்றுமதி கிடையாது. We are not exporting. நீங்கள் எப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் நமக்கு பணம் நிறைய வரும்.
You see, today, what is happening is, why is the MSP Guarantee Kisan Morcha catching fire everywhere it goes? What does the farmer want? An advocate wants to ensure that his son also comes on to advocacy. A doctor becomes a doctor. Engineer wants to make his son an engineer. But an agriculturist wants his son or daughter not to enter agriculture. Why? It's a losing proposition.